கப்பல் எவ்வளவு அழகா இருக்குது பாருங்க. எத்தனை கலர்ல இருக்குது பாருங்க. சிகப்பு, பச்சை, மஞ்சள், நீலம் அண்டு கலர் கலராக இருக்குது. ஏன் தெரியுமா? ஏனெண்டா இதெல்லாம் இன்டர்நேஷ்னல் ஷிப்பிங் கலர் கோடுகள். நாங்கள் விரும்பின கலரெல்லாம் அடிச்சிட முடியாது. அந்த ரூல்ஸுக்கு ஏற்ற மாதிரி தான் போகணும். சீவாட்டர் போகிற ஃபயர் லைன் சிகப்பு கலரும், ஃப்ரெஷ் வாட்டர் போகிற லைன் நீல கலரும், ஏர் லைன் கிரே கலர்லையும், வெண்ட் பைப்புகளுக்கு கருப்பு கலரும், வேப்ப கேஸ் போகிறதுக்கு மஞ்சள் கலரும். இந்த கருப்பு கலர் லைன் கப்பல்கிட்ட ஃபியல் பங்கர் எடுக்கிறதுக்கு இருக்குது. நடக்கிற பாதையில் கூட நடுவில் பச்சை கலரும் ரெண்டு சைட்லையும் மஞ்சள் கலரும் இருக்கணும். கைப்பிடிகளுக்கு மேலே இருக்கிற வார்னிங் ஸ்டிக்கர்ஸ்களுக்கு வந்து கருப்பு மஞ்சள் கலர்லையும் இருக்கணும். கப்பலோட முன்பக்கத்தில் ஹெலிகாப்டர் இறங்குறதுக்கு ஹெலிபேட் ஒன்று மஞ்சள் கலரில் இருக்குது. அடுத்து குப்பைகளில் வந்து பிளாஸ்டிக்குகளுக்கு வந்து சிகப்பு கலரும், ஃபுட் வேஸ்ட்டுகளுக்கு வந்து நீல கலரும், டொமஸ்டிக் வேஸ்ட்டுகளுக்கு வந்து கருப்பு கலர்லையும் இருக்கணும். அடுத்து கப்பலோட நெவிகேஷன் லைட்டில் கூட ஒவ்வொரு லைட்டுகளுக்கும் ஒவ்வொரு காரணங்கள் இருக்கும். கப்பலோட இடது பக்கத்தை குறிக்க சிகப்பு கலரும், வலது பக்கத்தை குறிக்க பச்சை கலரும், உயரமான இடத்தை குறிக்க மஞ்சள் கலர்லையும் இருக்கணும்.